ஸ்டூடெண்ட்ஸ், இந்த நியூஸை வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா இதை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கூல் புக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்களாம். உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அட்டே ஏற்கனவே வந்து புது புக்கு, பழைய புக்கு, 2003 எடிஷனு, சிறப்பு தமிழ் அப்படின்ட்டு இவ்வளோ புக்கு படித்து அவுட் சோர்ஸை வந்து படிக்க சொல்லிட்டு இருக்கீங்க, இது போக ஸ்கூல் புக்ஸ் மாறுதா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு இது இருக்கும். ஆமாம், ஸ்கூல் புக் மாறப்போகுது. இந்த ஸ்கூல் புக் மாற்றம் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 27ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அடுத்த வருஷத்துலேருந்து மாறும், 1 to 8ஆம் வகுப்பு வரைக்கும் அடுத்த வருஷத்தில் மாறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு சில இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் எலெக்ஷன்லாம் இருக்குல்ல, அதனால இந்த புக்கு மாறுதுமா இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் 2027 28, ஓகே, அடுத்த வருஷம் புக்கு மாறாது, அதுக்கு அடுத்த வருஷம் வந்து 1 to 8 book மாறும். அதுக்கு அடுத்தது 28 29 அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9 to 12 book வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இது வந்து இப்போதைக்கு வந்து சொல்லக்கூடிய. ஸோ 2026 27ங்கிறது தவறானது. இதற்கான குழுவெல்லாம் வந்து அமைச்சிட்டாங்க. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 11த்துக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கூடிய விரைவில் வந்து அமல்படுத்துவாங்க. ஓகே, இப்போ டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே ஏகப்பட்ட புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க எவ்வளோ புக்கு எப்படி வச்சாலும் சரி, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து என்னது சிலபஸ் தான். ஓகேவா, பிரித்தெழுதுகன்னு இருந்தால் அவங்க எங்கேனாலும் பிரித்தெழுதுக கேட்பாங்க. உவமை தொடர்னு இருக்குன்னு அவங்க எங்கே இருந்தனாலும் உவமை தொடர் கேட்பாங்க, மரபு தொடர் கேட்பாங்க, பழமொழிகள் கேட்பாங்க. ஓகேவா, சொல்லும் பொருளும் வந்து கேட்பாங்க. ஸோ இனிமேல் வந்து சிலபஸ் தான். இப்போ நம்ம எவ்வளோ அவுட் ஆஃப் புக் படிக்கிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 புக்காடு குறைஞ்சது அவுட் ஆஃப் சோர்ஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஜிஎஸ்லேயும் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. க. வெங்கடேசன் அவர்கள் எழுதின புக்கை நிறைய புத்தகத்தை வந்து பார்க்கறது மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து இந்த ஸ்கூல் புக் சேஞ்ச் ஆகுறதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய விஷயமா திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போவே நிறைய தான் படிக்கிறோம். ஸ்கூல் புக் சேஞ்ச் ஆச்சுன்னா அதுலேருந்து ஒரு சில விஷயங்கள் புதுமையாக இருக்கும். அதுலேருந்து டிஎன்பிஎஸ்சி கேள்வி கூட கேட்கலாம். அது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்டாக கூட மாறலாம். ஓகே, புது புக்கை ரொம்ப ஸ்டாண்டர்ட் எடுத்து டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த புது புக் பிடிச்சி, ஓகே இந்த புது புக்கு நல்லா தானே இருக்குது, இதுலேருந்து கேள்விகள் எடுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி வரலாம். அதனால் இந்த புக் சேஞ்ச் எல்லாம் நீங்கள் பெரிய அளவுக்கு வந்து ஐயோ புக் சேஞ்ச் ஆக போகுது, அதுக்குள்ளே படித்து வேலைக்கு போகணும், இல்லைன்னா நிறைய புக்கு படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் திங்க் பண்ண வேண்டாம். ஏற்கனவே நிறைய புக்கு தான் படிக்கணும். புக் சேஞ்ச் ஆச்சுன்னா அதுலேருந்து நமக்கு ஒரு சில விஷயங்களை கற்றுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிட்டு இந்த நியூஸ் எல்லாம் வந்து டேக் it ஈஸியாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.